நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பில் அவங்களுடைய கொடியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கொடி வந்து எந்த கான்செப்டில் வந்து உருவெடுக்கப்பட்டிருக்கு, எந்த மாதிரிப்பட்ட இதை வந்து இது வெளிப்படுத்துது அப்படின்னு டீட்டெயில் நம்ம பார்க்கலாங்க. கருஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம் கலந்த மாதிரிப்பட்ட இந்த கொடியை வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து நடிகர் விஜய் வந்து நேற்று வந்து வெளியிட்டிருந்தாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தற்போதைக்கு இந்த கொடியோட விளக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கொடியில் வந்து எந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யானைகள் கொடுத்துருக்காங்க, வாகை பூ இருக்குது, நட்சத்திரங்கள் அடங்கிய கருஞ்சிவப்பு மஞ்சள் நிறத்துடன் வந்து இந்த கொடி வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 23 பச்சை நட்சத்திரங்களும் 5 நீல நட்சத்திரங்களும் வந்து காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை மற்றும் வெள்ளை நிறங்கள், சாம்பல் கலந்த நிறங்களில் வந்து இந்த கொடி வந்து அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாகை பூ வந்து சென்டரில் வந்து அந்த கொடியில் கொடுத்துருக்காங்க. அது என்னத்தை கொடுத்துருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, பழந்தமிழர் போரில் வென்ற பிறகு சூடும் மலர் பார்த்தீங்கன்னா வாகை மலர்னு சொல்லியிருக்காங்க. பண்டைய காலத்தில் வந்து வாகை என்பது வந்து போர் வெற்றி மட்டும் என்று குறிப்பிட மாட்டாங்க. போர் வெற்றி மட்டும் அல்ல, வாழ்வின் வெற்றி அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. வாகை பூ வந்து வாழ்க்கையிலும் வெற்றி பெறதுக்காக அவங்களும் சூடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தொல்காப்பியத்தோட அர்த்தத்தின் மூலம் வந்து உருவாக்கப்பட்ட மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் 2 மத யானைகளை கொண்ட யானைகளுடைய ஃபோட்டோவும் வச்சுருக்காருங்க. அதாவது வெற்றி, போராட்ட குணம், வளமை கொண்ட யானைகளுடைய முகை அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டுமின்றி இருப்பு முகம் செறித்த ஏந்து எழில் மறுப்பின் கரும் கை யானை கொன்மு ஆக அப்படி சொல்கிற புறநானூறு 369 கான்செப்டின் படி அந்த யானையை வந்து நிறுவப்பட்டிருக்கிற மாதிரியை வந்து கட்சி சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து கொடி ஏற்றப்பட்டது பிறகு தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து அவங்க ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்துள்ள நாள் தாங்க இது. நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான அடையாளமாக வந்து கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீர கொடியை, வெற்றி கொடியை நமது அலுவலகத்தில் வந்து ஏற்றப்படுவதாகவும் கட்சி கொடி பாடலை வெளியிட்டு கட்சி கொடியை ஏற்றி வைக்கிறோம் அப்படி சொல்கிற கான்செப்டின் மூலம் வந்து அந்த கொடியை வந்து ஏற்றியிருக்காங்க. அது மட்டுமின்றி நீ பார்த்தீங்கன்னா இன்று முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி இனிக்கும் அப்படி சொல்கிற, அதாவது சிறக்கும் அப்படி சொல்கிற கான்செப்ட் மூலம் வந்து அந்த கொடி வந்து ஏற்றப்பட்டிருக்குங்க. ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து சித்தரித்து என்றும் தமிழக வெற்றி கழக கொடி நாடெங்கும் பறக்கும், என்றும் தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்தை வந்து பதிவு கொண்டு வர்றாங்க.
விஜயோட கட்சிக்கு, விஜயோட கொடிக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்தாலுமே வந்து சிவப்பு, மஞ்சள், சாம்பல், நீலம், பச்சை, ஊதா அடங்கிய எக்கச்சக்கமான கலர்களை வந்து முன்னிலை வச்சு இந்த கொடியை வந்து உருவாக்கியிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு வந்து இந்த கொடியோட இதை வந்து வெளியிட்ட பிறகு இந்த கட்சியோட கொள்கை மற்றும் கட்சியுடைய சின்னம் இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் வந்து பின்னர் வந்து அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து பிரம்மாண்ட ரீதியான ஒரு கூட்டம் வந்து முன்னதாக கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், மதுரை லொக்கேஷன் சூஸ் பண்ணப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் விக்கிரவாண்டியில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து அவங்க 80 ஏக்கர் நிலத்துக்கு வந்து தற்போதைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து பிரம்மாண்ட மாநாடு நடத்த இருப்பதாக வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோடைய அடுத்தடுத்த அப்டேட் வந்து கட்சியுடைய பொறுப்பாளரான புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இனிமேல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து தி கோட் திரைப்படம் வந்து வெளியாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு ஹெச் வினோத் இயக்கத்தில் மற்றொரு படமும் நடித்து முடித்துவிட்டு பின்னர் முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. விஜயோடைய கட்சியோட கொள்கை எப்படி இருக்க போது, அவருடைய சின்னம், அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சு திறமை மூலம் வந்து 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அவருடைய கொள்கையை பொறுத்து தான் அவருடைய வெற்றி அமைய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க, அவங்களோட கொள்கை எப்படி இருக்க போகுது, அவங்களோட கட்சி தலைமை சிறப்பாக செயல்படுதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.